தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. வருக தூய ஆவியே, வருக எங்கள் நெஞ்சிலே, தருக வானின் வரங்களை, தவழும் தீமை விலகவே, வருக தூய ஆவியே. அகத்தினொளியை ஏற்றவே, அன்பு கனலை மூட்டவே, அறமும் ஒழுங்கும் ஓங்கவே, அன்பும் பண்பும் மல்கவே, வருக தூய ஆவியே. வருக எங்கள் நெஞ்சிலே, தருக வானின் வரங்களை, தவழும் தீமை விலகவே, வருக தூய ஆவியே. கொடைகள் ஏழின் வள்ளலே, கொடுத்தருள்வீர் உம்மையே, பாவ இருளை போக்கும் உம் தேவ அருளை தாருமே, வருக தூய ஆவியே. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுவின் திருநாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்திடுவீராக. ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும் ஒளிமிகும் தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே, ஒளியின் ஊற்றே, உளத்தில் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ, எண்ணிலா விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக.
முடிவில்லா மாட்சி உள்ளவராம் திடமிகு அருளின் தந்தையையாம் அடிபணிந்தின்று வேண்டிடுவோமே அடியார் பாவநிலை அகற்றிடவே. கொடியவன் சூழ்ச்சியை எதிர்த்திடவும் கொடுமை தீமை நலமாய் மாற்றிடவும் கடினமாய் உழைக்க எமை தூண்டிடவும் கேடிலா நேர்வழி நடந்திடவும் உளத்தை அவரே ஆண்டு நடத்திடவும் உடலை தூயதாய் காத்திடவும் ஒளிரும் நம்பிக்கையில் நிலைத்து உலகில் துலங்கிடவும் வேண்டிடுவோம். கிறிஸ்துவே நமது ஆன்ம உணவாகட்டும், நம்பிக்கை நமது ஆன்ம பானமாகட்டும். மாண்புயர் ஆவியின் பொழிவில் மூழ்கி மகிழ்வுடன் நிறைவு கொண்டிடுவோம். மகிழ்ச்சியில் எமக்கு இந்நாள் கழிக, வைகறை ஒளிபோல் இன்று மிளிர்க, பகலவன் போன்று நம்பிக்கை ஒளிர்க, அகமும் உள்ளிருளை அகற்றிடுக. பொழுது புலர்ந்தது ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகன் தந்தையுள் இருக்க, முழுதும் தந்தை மகனுள் இருக்கின்றார். ஆமேன். ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன். கனிவாய் பரிவாய் நீ அணைத்தாய், இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன். இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயமுன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயமுன் இல்லம் விளக்கேற்று. துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். சுனையென அன்பு சுரந்து வந்தாய், நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயமுன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயமுன் இல்லம் விளக்கேற்று. ஆற்றலும் அருளும் நீ தந்தால் ஓராயிரம் பணிகள் ஆற்றிடுவேன். ஆற்றலும் அருளும் நீ தந்தால் ஓராயிரம் பணிகள் ஆற்றிடுவேன். தேற்றிடும் நீயும் அருகிருந்தால் எந்த துயர சுமையும் தாங்கிடுவேன். இறைவா முதல்வா வழி காட்டு, என் இல்லம் உன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன். அருள்வாக்கு. தூய பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்த போதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம். இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டும் என ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம். சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்தப்படுவராக. மன்றாட்டுக்கள். கடவுளின் அருளும் ஆவியும் நிறைந்த கிறிஸ்துவை இந்நாளின் தொடக்கத்தையே புகழ்ந்து நம் தேவைகளை எழுப்புவோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழ்கிறோம். உமது அனைத்து ஆசிகளுக்காக உமக்கு நன்றி கூறி உமது பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து இன்று எம்மை வழி நடத்துவதாக. இறைவா, எங்களுக்கு மன அமைதியையும் தாராள உள்ளத்தையும் தந்தருளும். உமது திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உடல் நலனையும் ஆற்றலையும் அளித்தருளும். இறைவா, இந்நாள் முழுவதும் உமது அன்பு எம்மோடு இருப்பதாக. எங்கள் பணிகளில் நீர் எங்களை வழிநடத்தியருளும். இறைவா, எங்கள் வேண்டல்களை கேட்டவர் அனைவரோடும் இருந்தருளும். அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எங்கள் சொல் செயல் அனைத்திற்கும் நீரே தொடக்கமும் முடிவுமாக இருப்பீராக. உமது அருளால் எமது செயல்களை தூண்டி உமது ஆற்றல் மிக துணையால் அவற்றை முழுமை பெறச் செய்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். எந்நாள் இனிய நாளாய் அமைய ஆண்டவரின் தூதர்கள் நம்மோடு கூட இருந்து, அன்னை மரியும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.